நாம் தெய்வீகத்தை தேடி போனால் கிடைக்காது நமக்கு. என்னதுக்குன்னா எங்கே இருக்குதுன்னு உங்களுக்கு புரியலையே. இந்த 114 சக்கரம் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி நீங்கள் இப்படி உட்காந்தா தெய்வீகம் இங்கே வந்து பொதிச்சுக்கணும்னு அதுக்கு ஆர்வம் வந்துடணும். சும்மா உட்காந்தா உலகம் என்ன, பிரபஞ்சமே இங்கே வந்துச்சு. இந்த உடலில் 114 சக்கரத்தோட செயல்பட்டிருக்குது. இந்த 114 சக்கரம் எல்லாருக்கும் ஒரே ஒரே இடத்துல ஒரே நிலை இல்லை, அது பல விதமாக இருக்குது. இந்த 114 சக்கரம் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி நீங்கள் இது இங்கே இருக்கிறது கொஞ்சம் இப்படி பண்ணால் வேறு மாதிரி ஆகிடும், இங்கே இருக்கிற சக்கரம் இங்கே போனால் இன்னொரு மாதிரி ஆகிடும். இது சரியாக எந்த மாதிரி பண்ணிக்கணும்னு நாம் இப்படி உட்காந்தா தெய்வீகம் இங்கே வந்து பொதிச்சுக்கணும்னு அதுக்கு ஆர்வம் வந்துடணும். நாம் தெய்வீகத்தை தேடி போனால் கிடைக்காது நமக்கு. என்னதுக்குன்னா எங்கே இருக்குதுன்னு உங்களுக்கு புரியலையே. எல்லா இடத்துலையும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, எங்கே இல்லை எல்லா இடத்துல எல்லா இடம்னு என்ன நமக்கு புரியலையே. அதுக்கு நாம் என்ன கற்றுட்டோம்னா, யோக கலாச்சாரத்தில் நம்ம உடலை தெய்வீகத்துக்கு ஒரு வரவேற்பாக பண்ணிக்கணும். இது வரவேற்பாக நாம் பண்ணிக்கணும்னா இந்த 114 சக்கரம் ஒரு நிலைக்கு வரணும். அந்த மாதிரி நிலைக்கு வந்துருச்சுன்னா தெய்வீகம் ஓடி வருது நம்ம நோக்கி. நீங்கள் தப்பிச்சுக்க முடியாது. என்னதுக்குன்னா எங்கே போனாலும் ஓடி வருது, எல்லா இடத்துல இருக்கிற தப்பிச்சுக்க முடியாது. ஆனால் தப்பிச்சுக்க முடியுமே, மெஜாரிட்டி தப்பிச்சு தானே ஓடி இருக்காங்க. தெய்வீகம் ஒன்றும் பண்ண முடியாது, எல்லா இடத்துல இருக்கலாம், ஆனால் இல்லாத மாதிரி தானே இருக்குது. என்னத்துக்குன்னா அஜ்ஞானன்றது அவ்வளோ சக்தியானது. ஞானத்துக்கு ஒரு மாதிரி சக்தி இருக்குது, அஜ்ஞானத்து சக்தி சாமானியம்னு நினச்சிக்க வேண்டாம். கடவுளை வெளியே போட்டு பூட்டிட முடியும். நாம் பூட்டிட முடியுமா இல்லையா? பூட்டிட்டு வெளியே போட்டு பூட்டிட்டு நான் தான் எல்லாமே, யாருடா அவனை, யார் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, எங்கே இருக்கிறா காட்டு எனக்குன்னா ஒன்றும் காட்ட முடியாது. என்னத்துக்குன்னா எல்லாமே அனுபவம் உள்ளே தான் நடக்குது. வெளியே போட்டு பூட்டிட்டா ஒன்றும் இல்லாத மாதிரி தான் இருக்குது. இது தெய்வீகத்துக்கு ஒரு வரவேற்பாக பண்ணிக்கணும் உடல். இதுக்காக உடல் நிலையில் நடக்கிற யோகா எல்லாமே இவ்வளோ தான். ஹட யோகான்னு எது சொல்கிறோம், இது என்னன்னா ஹ ட அண்ணா இது சூரியன், இது சந்திரன், ஆண் தன்மை பெண் தன்மை, வலத்து வலத்து வலயம் எடுத்து வலயம், இது ரெண்டு நாம் சரியான நிலை கொண்டு வந்தால், இந்த 114 சக்கரங்கள் நாம் சரியான நிலை கொண்டு வந்தால் இது ஒரு மகத்தான ஒரு வரவேற்பாக ஏற்படுது. எப்போ இது வரவேற்பாக ஏற்பட்டுச்சோ, இது நீங்கள் ஒன்றும் எது தேடி போக தேவையில்லை, எல்லாமே இங்கே இருக்குது. தெய்வீகம் மட்டும் இல்லை, பிரபஞ்சமே இங்கே ஓடி வருது.
நான் பாருங்க, எனக்கு எந்த ஆன்மீக நோக்கம் இல்லை, சும்மா எப்படியோ திரும்பி பார்த்தா இந்த எப்படி இந்த காட்டில் புலிகிலி இருக்கும் அந்த மாதிரி தான் நான் இருந்தேன். சும்மா அப்படி சும்மா பண்ணுறது உள்ள தீவிரம், அவ்வளோதான் தெரியும். எதுக்கு இந்த மாதிரி தீவிரம்னு தெரியல, சும்மாவே பண்ணுறது. ஏதோ 11 வயசில் யாரோ ஒரு உடல்நிலையில் ஏதோ ஒரு சின்ன யோகா கற்றுக் கொடுத்தாங்க. சும்மா செஞ்சே போனேன். அடுத்த 12-13 வருஷம் செஞ்சேன். ஒரு நாள் இடைவெளி இல்லாமல், ஒரே ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல் செஞ்சேன். ஒரு நாள் எல்லாம் ஓடி வந்துச்சு. நான் ஒன்றும் தேடி போகல, நான் ஒன்றும் போய் ஏதோ உணரணும், ஆன்மீகம் வரணும், தெய்வீகம் பார்க்கணும், கடவுள் பார்க்கணும், நான் எங்கேயோ போகல. நான் என்ன நான் ஏதோ ஒரு 3-4 வருஷம் இல்லை ஒரு 5 வருஷம் தொழில் பண்ணிவிட்டு பணம் சேர்த்துட்டு என் மோட்டர் சைக்கிளில் ஓடிடலான்னு நான் பார்க்குறேன். உலகம் முழுக்கமாக ஓடி போயிடலாம். நீ சும்மா உட்காந்தா உலகம் என்ன, பிரபஞ்சமே இங்கே வந்துடுச்சு. என்னத்துக்குன்னா உடலுன்றது சரியான நிலையில் கொண்டு வந்தால் இது ஒரு மகத்தான வரவேற்பாக மாறிடும். நாம் முதல்லலாம் யோகா மையத்தில் இருந்தது, இப்போ கூட இருக்குதோ என்னமோ, ஒரு டிஷர்ட் இருந்தது, an invitation to the divine. இப்படி என்னென்னா நம்ம உடல் நாம் தெய்வீகத்துக்கு ஒரு வரவேற்பாக மாற்றிக்கணும். தெய்வீகம்னு என்ன? எது நாம் படைத்தல்னு பார்க்குறோமோ அதுக்கு அடிப்படையானது. எங்கெங்கே படைத்தல் இருக்குதோ அங்கே எல்லாமே தெய்வீகம் இருக்குது. எங்கெங்கே படைத்தல் இல்லையோ அங்கேயும் இருக்குது. இன்னும் படைத்தல் ஆகலை, அவ்வளோதான். ஒன்றும் இல்லாத இடங்கள் எல்லாமே படைத்தெல்லாம் மாற முடியும். ஏதோ ஒரு நாள் படைத்தெல்லாம் இருக்கிறது எல்லாமே ஒன்றும் இல்லாமல் மாற முடியும். தெய்வீகம் இப்படி வந்தால் படைத்தல், இப்படி வந்தால் ஒன்றும் இல்லாமல், இப்படி இருந்தால் ஒன்றும் இல்லாமல் இருந்தால் இதுக்கு நாம் சிவான்னு சொன்னோம்.
Om Namah Shivaya. Om Namah Shivaya.